Hi uncle.
வாமா.
Hi Aru, congratulations.
Hi, Thank you. ஏண்டி காலையில முகூர்த்தத்துக்கு வரல?
சாரிடி, முகூர்த்தத்தை ஏர்லி மார்னிங் வச்சு தொலைச்சிட்டேன். நான் தூங்க ஆரம்பிக்கிற நேரமே அதானே.
Meet my husband.
Hello.
இருக்கட்டுங்க.
ஹர்கானி உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்கா.
காலேஜ்ல என் கூட படிச்ச ஃப்ரெண்ட் ரேகா.
ஆமா, ஃபர்ஸ்ட் நைட் எப்போ? நேத்தேவா?
சி போடி.
அவ என்ன கேட்டு போறாங்க?
ஆ, இந்த புடவை எங்க வாங்கினேன்னு கேட்டாங்க.
அதுக்கு எந்த சிரிப்பு?
Good evening madam, my congratulation.
Thank you.
ரிசப்ஷனுக்கு late ஆயிடுச்சுன்னு ஆபீஸ்ல நேரே ஓடியாந்துட்டேன்.
It's all right.
ம் ஆமா, மனசு மட்டும் சுத்தமா இருந்தா ஒரு மனுஷன் வாழ்க்கையில எவ்வளவு தூரம் முன்னேற முடியுங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டேன். God bless you.
ஜெயில்ல எனக்கு எல்லாமே ஐயா தான்.
தெரியும். I should thank you.
My duty. Hmm Rama, you look very smart in this dress.
ஐயா கலர் சாப்பிட்டு போகணும்.
கவலைப்படாத, இருந்து சாப்பிட்டே போறேன்.
நல்லதுங்க. சன கூட்டம் வந்துட்டே இருக்குது, இது எப்ப நிக்கும்?
ஏன் கஷ்டமா இருக்கா?
இல்ல சாக்கு பைக்குள்ள போட்டு கட்டினாப்பு இருக்குது, வெடுக்குனதெல்லாம் கட்டிடணும்.
இல்ல செல்லாக்கா, அங்க எக்கச்சக்கமா லைட் போட்டிருக்கு. அதை பார்த்தா உங்களுக்கு கிறுகிறு வராது. அது மட்டும் இல்ல, வந்திருக்கவங்க எல்லாம் பெரிய மனுஷங்க. செல்லாக்கா, நீங்க பாட்டுக்கு ஏதாவது எக்கச்சக்கமா பேசி மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் உங்க மகனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஐயோ, நான் வாயை திறக்கலப்பா.
அப்படியே இருக்க கூடாது. நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா வர்றவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? அப்புறம் நம்ம கலெக்டர் மரியாதை என்ன ஆகுறது?
இப்ப நான் என்னத்தை தான் செய்யறது?
வர்றவங்களுக்கு புரியுற மாதிரி நீங்களும் நறுக்கு தெரிச்ச மாதிரி ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசணும்.
இங்கிலீஷ் பேசலையா?
ஆ, இப்ப நாங்க சாதாரண பேசுறது இல்ல. Twinkle twinkle little star, I wonder what you are.
இந்த பாட்டை இப்ப எப்படி மாத்திட்டாங்க கோவிந்தா?
போன வாரம் தான்.
சொல்லவே இல்லையே. இப்ப பாருங்க, நான் சொல்றேன். We are traveler between wife and duck.
இந்த அளவுக்கு நீங்க ஒண்ணு இரும வேணாம், தாங்காது. பேசாம ரெண்டு வார்த்தை பேசுங்க, அது போதும். ஆமாங்கிறதுக்கு எஸ், இல்லங்கிறதுக்கு நோ, அப்படிதான்.
எங்க சொல்லுங்க? ஆமாங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க?
எச்.
ஐயா, இங்கிலீஷ தும்மா கூடாதுமா, பேசணும். எஸ். எங்க சொல்லுங்க?
எஸ்.
பாதி வந்தாச்சு. இப்போ இல்லைங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க பார்க்கலாம்.
நோ.
ஐயா, இங்கிலீஷ நோவு நொடி இல்லாம ஆரோக்கியமா பேசணும். நோ.
மீதி பாதி வந்தாச்சு, அவ்வளவுதான் இங்கிலீஷ்.
நட்ராஜ் கிட்ட இந்த ஃபைலை பார்க்க சொல்லு.
Okay madam.
Udayaraj விஷயமா மினிஸ்டர் லெவல்ல டீல் பண்ணணும். Remind it. அந்த மங்கம்மாக்காக நான் ஸ்பெஷலா ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன். I want immediate action. பாவம் போகர். ஓகே
மேடம், இன்னொரு விஷயம்.
உமா, மீறிய நாளைக்கு ஃபோன் பண்ண. Because you know this is my first night.
Sorry madam.
Good night.
Good night.
ஏன் இப்படி ஒரு ஓரமா வந்து நின்னுட்டீங்க?
என்ற இடம் எப்பயுமே ஒரு ஓரம் தாங்க. ஜெயிலே ஒட்டகை ஓரம் என் இடங்க.
இது ஜெயில் இல்ல, வீடு. வாங்க, இப்படி வந்து உட்காருங்க.
இருக்கட்டுங்க.
ஏன் இன்னும் என்ன கண்டா இப்படி பயப்படுறீங்க? நீங்க என் வீட்டுக்காரரு.
ஆனா நாம கலெக்டர் ஆச்சுங்களே.
அது ஊருக்கு, தாலி கட்டின புருஷனுக்கு இல்ல.
தாலியே பயந்து நடுங்கிட்டு கட்ட வேண்டியதா போச்சு.
ஐயோ ஐயோ, அது உங்க தாய் மாமா பொண்ணு தாங்கண்ணா. பிறந்ததுல இருந்து ஒன்னா பழகி விளையாடி, இதுல என்ன வித்தியாசத்தை கண்டீங்க இப்போ?
நிறைய இருக்குதுங்க.
என்ன?
வந்த கண்ணால கூட்டத்திலேயே அது புரிஞ்சு போச்சுங்க. ஆனானப்பட்டவங்க எல்லாம் நம்ம கிட்ட எப்படி பயந்து ஒடுங்கி அவ்வளவு ஏன் எங்க ஜெயில் சூப்பரண்டையா நம்ம கிட்ட எவ்வளவு மரியாதையா பேசினாரு. அன்னாடும் அவர் பூடிஸ்க்கு நான் பாலிஸ் போட்டவன்.
கவலைப்படாதீங்க, இன்னும் ஆறே மாசம் ஃபாதர் உங்களை எப்படி மாத்திடுவாருன்னு பாருங்க. அப்புறம் நீங்க என்னையே கமாண்ட் பண்ணுவீங்க.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்ங்க. இப்போதைக்கு ஒண்ணு சொல்லட்டுங்களா?
சொல்லுங்களேன்.
கொஞ்சம் வெளியே அப்படியே காலாறு நடந்துட்டு வந்தா தேவையில்லைன்னு தோணுது.
ஏன்?
மனசு ஒரே குழப்பரேசனா கிடக்குது. சித்த தனியா உட்கார்ந்து நிறைய ரோசிக்கணும்.
இத பாருங்க, கீழே வேலைக்காரங்க எல்லாம் முழிச்சிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல இப்போ நீங்க வெளியே போனீங்கன்னா
நல்லா வம்பு பிடிச்ச சமாச்சாரம்.
ஆ என்ன?
ஒண்ணும் இல்லைங்க.
ஓகே, நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா போயிட்டு வாங்க. கொஞ்சம் இருங்க, வெளியில பனி கொட்டுது, மஃப்ளர் எடுத்துட்டு வரேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
என்னது ரேடியோல ஏ ஏன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க?
ஏனுங்க லேடிய பட்டிய கொஞ்சம் நிறுத்துறீங்க?
ஆ? ஏங்க
எந்த பையன் படிப்பு கிடையில.
ஏழு மணி நேரமா ஏ ஏ அதே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை விட்டு தாண்ட பாடு இல்ல. இந்த சத்தத்தை விட இது தேவலான்னு இது கேட்கலான்னு பார்த்தா இதையும் கேட்க கூடாதா? ஏ ஏ ஏ அதுக்கு அடுத்து எழுத்து என்ன? இந்த ஆளோட சேர்ந்து அதுவும் மறந்துன்னு போட்டிருக்க. பீர் பீர் சி பீரா சாரி பி பி பி. இந்த ஒரு ஆள் இந்த வீடு பூரா குழப்பறேன். பி.
ஏ.
ஏண்டா கைப்பையா, ஒரு ரூபா சோறு கூட திங்காம இப்படி எழுதிக்கிட்டு இருக்கியே, கை கொஞ்சம் போகாது?
அட ரேமணி சோறு சோறு உசுர வாங்குறேன். ஏன் என்ன சரியா எழுதி காட்டாம அந்த இடத்துல எந்த கூட வாத்தியா சொல்லியிருக்காரு. ஏ ஏழை வெட்ட பென்சில் போசுக்கு போசுக்கு கூ வேற உடஞ்சு போகுது. யாரும் அதை சீவிட்டு இருக்கிறது.
என்ன செய்யற அத்தை?
அதை ஏன் கேக்குறப்போ, என்ற கைப்பையன் படிக்கிறான் படிக்கிறான் உளுந்து உளுந்து படிக்கிறான். விளக்கு வச்சதுல இருந்து நாலு தட்டை முறுக்கும் டீ தண்ணியும் காலி. இன்னும் படிச்சு முடிஞ்ச பாட்டை காணோம். என்னமோ அவனும் படிச்சு தேறி வர்ற தையிலேயே கலெக்டர் ஆயிட்டான்னா என் பாடு தீந்து போகும்.
நீங்க வச்சிருங்க அத்தை, நான் எடுத்துட்டு வரேன்.
ஏ ஏ
ஓயாத படிப்பு போல இருக்கு.
பாத்திரம் ஒரு கை அதுக்காச்சு எனக்காச்சு.
குட், இந்த தன்னம்பிக்கை தான் வேணும்.
ஏ
அடுத்தது எழுதுங்களேன். பி.
ஏ
அருக்காணி ராமன் ஐஏஎஸ். அடே அப்பா, கொடுத்து வச்சுறேன்.
யார் நீ? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி
ஏன் நாய் நுழையப்படாதா? இதையே தான் சொல்லுவீங்களா? வேற மாத்தி சொல்ல மாட்டீங்களா?
சொல்லலாமே. திறந்த வீட்டுல பூனை நுழைஞ்ச மாதிரி.
இது பெட்டரா இருக்கு.
என்ன நீ அடிக்கிற?
நீ அடிக்கலாம், நான் அடிக்கப்படாத.
நான் ஆர்டர்லி.
என்ன இட்லி?
ரவா இட்லி ஆர்டர்லி.
கலெக்டர் அம்மா வீடு தானே?
ஆமா,
கலெக்டர் அம்மா புருஷனை பார்க்கணும்.
உள்ளே இருக்காரு.
இல்லையா, அவர் வெளியே வந்து ரொம்ப நாளாச்சே.
நீ எந்த உள்ளே சொல்ற?
ஓஹோ, இந்த உள்ளே சொல்லலாம் நீங்க.
வீட்டுக்குள்ள சொல்ற.
ஆஹா, பார்க்கணுங்க.
முடியாது.
ஏன்
முடியாதுன்னு சொன்னா அப்புறம் என்ன ஏன்னு கேட்டுட்டு வந்துட்டாங்க.
ரொம்ப கோபமா இருக்காரு? இங்கேயே இருந்து பார்த்துட்டு போயிடலாமா, இல்ல அவர் உள்ள வந்தாருன்னா அப்ப பார்க்கலாமா?
அங்க போ,
மாப்பிளே
அங்கப்பா.
மாப்பிளே,
ஆமா, எப்படா வந்த?
உள்ள இருந்து நேரா இங்கதான் வந்துகிட்டு இருக்கிறேன். எதேச்சியா பேப்பர் பார்த்தேன், உன் கல்யாண போட்டோ போட்டிருந்தது, அசைந்தே போயிட்டேன்.
அதே கேக்குறேன், விடேன்னு ஒத்த கால நின்னு ஆற்காடு என்ன காட்டிக்கிட்டாங்க.
எங்க நிலைமை மாறி போயிருக்குமோ, மறந்து போயின்னு நினைச்சேன். நீ மறக்கவே இல்லை, பழைய ஆளுதான்.
நம்மளுக்கு ரயில் சிநேகமா பஞ்சு இறங்கணும்னா மறந்து போறதுக்கு ஜெயில் சிநேகம்டா. வா. ஏய், என்ன இப்படி பாக்குற? இங்க எதுவும் கைகை வச்சிடாத.
சச்சா, தெரிஞ்ச இடத்துல தான் வச்சுக்க மாட்டேன்.
அம்மா,
என்னடா
இவன் தான் அங்கப்பன் ஜெயில சிநேகிதன்.
நமஸ்காரம்மா.
மாசத்துக்கு அஞ்சா வாட்டி வெளியே போயிட்டு மறுபடியும் ஜெயிலுக்கே வந்துருவேன்.
சும்மாம்மா, ஒரு பொதுஜன தொடர்பு மாதிரி போவேன் வருவேன்.
வாடா.
ஏங்க நீங்க ஜெயில இருந்தீங்க?
அண்டா டேய் விளையாடுறியா? போலீஸ்காரனை பார்த்து கேட்கிற கேள்வி யாராது?
போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி.
அப்பவும் போலீஸ் தான்.
ஓஹோ, உங்க மாதிரியே ஜெயில ஒரு கேடு இருந்தான், அவன் ஞாபகத்துல சொல்லிட்டேன்.
டேய் வந்த வேலையை பாருங்கடா.
ஆஹா, ஏன் வேலை இங்க என்ன காமிக்கப்படாங்க, நீங்க வேற.
ஏண்டா திருட மொள்ள மாதிரி முடிச்ச வைக்க எல்லாத்தையும் நடுவுல கொண்டு வந்து பேசுறியே, உனக்கு மண்டை கிட்ட காஞ்சி போச்சா?
சும்மா பல வருஷமா ஜெயில ஒன்னா பழகணும்னா வா உட்காருன்னு சொல்லக்கூடாதா? பெரிய இடத்துக்கு வந்துட்டு சும்மா ஆடாத.
இரு இரு, வாத்தியார்கிட்ட சொல்லி உன்னை நாலு வாங்க வாங்க சொல்றேன், அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
நீ வாடா மாப்பிள, கேள்வி பாட்டு கத்திட்டு போகுது. ஆமா, ஜெயில எப்படி இருக்குது?
ஜெயில இப்ப முன்ன விட கூட்டம் அதிகம். சின்ன ரூம்ல எல்லாம் ஏழு பேர் போட்டுருக்காங்க. நீ இருந்திய அந்த பெரிய ரூம், அதுல நாற்பது பேர் போட்டுருக்காங்க.
ஆமா, நாச்சிமுத்தன் எப்படி இருக்காரு?
அவரை வேலூர்ல இருந்து இங்க மாத்தியாச்சு. அவர் தான் உன்னை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன யோசிக்கிற? ஏதாவது சொல்லணுமா? சொல்லு, போய் சொல்லிடுறேன். ஒரு இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணு வாக்குல போய் சேர்ந்துருவேன்.
அவ்வளவு சீக்கிரமாவா?
வெளியே கஷ்டம் தாங்க முடியலையே. அம்மா, எங்க வீட்டுல
வீட்டுல நாம தான், அவிய வேலைக்கு போயிட்டாங்க.
அதான் மூணு வேளையும் நெய்யும் சோறுமா திங்கிறா போல இருக்கு.
அட ஏன்டா மாப்பிள வயத்துச்சு கிளறேன்? அவன் அவனு காலையும் கையும் காட்டி போட்டா அப்படின்னு
பத்து வருஷமா பழ நடத்த விட்டமா இல்லையா? அப்படித்தான் இருக்கும்.
சொன்னா நம்ப மாட்டேன். இன்னைக்கு ஒன்றை கூட பேசுற பேச்சு தான் மனசுக்கே நிம்மதியா இருக்குது.
அது அது சரி, முத முத வீட்டுக்கு வந்திருக்கேன். கலெக்டர் புருஷனி, ஒரு விருந்து இல்லையா?
அதெல்லாம் இங்க வேண்டாம், ஜெயில சேர்த்த காசு அப்படியே இருக்குது. அங்க ஆம் எடுத்தாரேன், இல்ல வெளியில வச்சுக்குவோம். நீ நகரு, நான் போய் போக்காட்டிட்டு வரேன்.
இப்படியே போயிடவா?
ம்
என்னம்மா சொல்ற?
சொல்றேன் ஃபாதர். என்னோட கல்யாண பேச்ச நானே ஆரம்பிக்க வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
சொல்லம்மா.
இத்தனை வருஷமா நான் யாரை பார்க்கணும்னு துடிச்சிட்டு இருந்தேனோ இன்னைக்கு அவரை சந்திச்சிட்டேன். இப்ப அவரை மனவரையில மாப்பிள்ளைய சந்திக்கிற நாள் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அருக்காணி, ஏதோ சின்ன வயசுல நடந்தது. நீ
ஏதோ சின்ன வயசுல ஃபாதர், களங்கமே இல்லாத சின்ன வயசு. அன்னைக்கு கோயில நடந்த கல்யாணத்துக்கு இனிமேதான் மேலதாளம் ஊர்வலம் எல்லாம் நடக்கணும்.
ராமனை எனக்கும் தெரியும்மா. அவனை விட ஒரு நல்ல ஆத்மாவை நான் என் லைஃப்ல பார்த்ததே இல்லை. ஆனா அவன் படிக்காதவன், ஜெயிலுக்கு வேற போயிட்டு வந்திருக்கான். நீ இப்ப இருக்கிற சூழ்நிலையில உனக்கு பெருமை தரக்கூடிய புருஷனா அவன் இருப்பனான்னு தான்.
அவர் என் புருஷனா இருக்கிறது தான் எனக்கு பெருமை ஃபாதர்.
திடீர்னு நெருப்பு துண்டை முழுங்கினது மாதிரி இருக்கு. எனக்கு யோசிக்க கொஞ்சம் டைம் கொடுப்பியா?
கொஞ்சம் என்ன, எவ்வளவு டைம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனா மாப்பிள்ளை மட்டும் மாத்திராதீங்க.
என்ன ராமா?
ஐயா,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் எனக்கு.
நானும் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலாம்னு எட்டி பார்த்தேன். தானு நல்லா கண்ணசந்திருந்தீங்க. சரி விடிக்காலம் பேசிக்கலாம்னு.
என்னது
வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம அருக்காணி கண்ணால விஷயமா தான்.
சொல்லு.
நானும் நல்லா ரோசம் பண்ணி பார்த்தனுங்க. அவங்களுக்கு சரி சோடியா எங்க சாதி சனத்துல அது யாருமே இல்லைங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படிக்க வச்ச நீங்களே அவங்களுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சுட்டா நானும் கண்ணார கண்டுட்டு என்ற வாடு வளமையை பார்த்து ஊர் போய் சேர்ந்துருவனுங்க.
அருக்காணி கல்யாணத்தை பத்தி அவளே என்கிட்ட பேசிட்டாப்பா.
அப்படிங்களா? தங்கமா போச்சுங்க.
தனக்கு புருஷன் யாருங்கிறதையும் அவளே முடிவு பண்ணிட்டா.
ரொம்ப சந்தோஷமுங்க. நான்கிறது
நீதான்ப்பா. சின்ன வயசுலயே ராமன் சம்சாரமா தான் உங்களோட புறப்பட்டு வந்தேன்னு சொல்லி ஒரே வார்த்தையில கல்யாணத்தையே முடிச்சுட்டாப்பா அவ.
அதுக்கு தான் எவ்வளவு பெரிய மனசு. இதுக்காக வாச்சும் அதுக்கு ஏத்த மாப்பிள்ளை அமையணும். அதானுங்க ஐயா நியாயம்.
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்னப்பா தடை?
இது வேணுங்க ஐயா, நீங்க கேட்கிற கேள்வியாது கலெக்டர் அம்மாவுக்கு நானுங்களா?
அவளை கலெக்டர் ஆக்கினதே நீதானேப்பா.
அதுக்காக நாமளே அதை புடிச்சு பாலும் நிலத்துல தள்ளாங்களா?
இதோ பாரு, அவகிட்ட பேச வேண்டியதெல்லாம் நான் பேசிட்டேன், நீ வேணா பேசிப்பாரு. இப்போ இந்த கல்யாண முடிவே உங்க கையில தான் இருக்கு.
காலையில ரூமுக்கு காஃபி கொண்டு போனேன் சார், ரெண்டு பேருமே காணல சார்.
எங்க போயிருப்பாங்க?
இல்ல நல்லா தேடி பார்த்துட்டேன் சார். நீ நல்லா தேடி பார்த்தில்ல?
அதுதான்.
என்ன ஃபாதர்?
உங்க அத்தையும் ராமனையும் காணுமாம்மா?
ஃபாதர்,
ஆ, சனி முடிச்ச முள்ளு.
வெடுக்கணும் வாமா, ரயில் போயிட போகுது. இந்த கேள்வியோட பெரிய அவசியம் இருக்குது.
அத்தை அத்தைன்னு என் மேல உசுரையே வச்சிருந்தது, அதுகிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லிக்க விடாம இப்படி கூட்டிட்டு வந்துட்டியாடா.
ஏன் அப்படி மூக்க அழுகுற?
டேய், இஷ்டம் இருந்தா அவளை நீ கட்டிக்கணும், இல்லாட்டி இந்த அவள உன் அந்தஸ்துக்கு நமக்கும் ஒத்து வராதுன்னு சொல்லி நீயே ஒரு நல்ல மாப்பிளைய பார்த்து அவளுக்கு கண்ணாலத்தை முடிச்சு வச்சுட்டு வந்திருக்கணும். அதை விட்டுட்டு காலங்காத்தால காக்கா குறி மாதிரி பறந்தா என்னடா அர்த்தம்?
மூணு வேளையும் சுடுசோறு போயிடுச்சேன்னு புலம்புற நீ.
அடி, எவங்கிட்டா போய் உங்க ஆத்தா பிச்சை எடுத்தா? உங்க அப்பா சம்பாதிச்சு வச்சுட்டு போனானா இல்ல நீ கொடுத்து வச்சியா? பேசுறா பேச்சு.
அதே சொல்லி காட்டாத, எரிச்சல் வருது எனக்கு.
வண்டியில ஏறுங்க,
நாம வண்டியில யாராப்புல இல்லைங்க,
எல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்.
வீட்டுல போய் பேசுறதுக்கு என்ன இருக்குது?
கொட்டக்காட்டு வேளாண் தார சொல்லியும் கேட்காது. இது ஜெயிலுக்கு போய் சீரழிஞ்சு வந்திருக்கு. இங்க என்னடா வேடிக்கை? வாங்கடா.
Good morning madam, any problem?
Nothing. இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். வாங்க வாங்க.
ம்,
Thank you.
S.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒண்ணு சேர்ந்தோமேன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அந்த சந்தோஷம் ஒரு நாளைக்கு தான் சொல்ற மாதிரி ஏன் இப்படி செய்யணும்? என்ன மறுபடியும் அனாதையாக்குறதுக்கா?
நான் ஒண்ணும் இல்ல தாயி, எல்லாம் ராமன் தான்.
உங்களை யாராவது மரியாதை குறைவா பேசினாங்களா?
அப்படி பேசியிருந்தா தேவையில்லையே. பேச்சு உங்க கண்ணாலத்தை பத்தி,
நம்ம கல்யாணத்தை பத்தின்னு சொல்லுங்க.
அதுதான் என் மனசுக்கு ஒத்துக்கல.
இதுதான் நான் அந்த வயசுலயே எதிர்பார்த்தேன். படிக்க வைக்கிற வெறியில வயசு பொண்ண பட்டணத்துக்கு அனுப்புவீங்க, அப்புறம் உங்களுக்கே பல சந்தேகம் வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரியே நடந்துக்கிட்டீங்களே.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. என்ற கெனாவில் கூட நான் அப்படிலாம் நினைக்கல.
அப்ப முனியப்பன் கோயில நீங்க செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாத்துங்க.
அந்த சத்தியத்தை காப்பாத்துனா அந்த முனிப்பனுக்கே அடுக்காது.
ஏ
விவரமா சொல்ல தெரியல, ஆனா ஒத்து வராது.
ம் சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் உங்க மனைவி ஆயிட்டேன். இப்ப நீங்க ஒத்துக்கலன்னா ஆயுசு பூராவும் நான் வாழ வெட்டியாவே இருந்துட்டு போறேன்.